சுவிட்ச் ஆன். ஃபோன் சுவிட்ச் ஆன் நான்.
நீ ஆன் பண்ணியா?
ஆ.
அப்பாடி. சாய்ராமா, என்ன என்ன கனவு கண்டாயோ சாமி, வாழ்க்கை ஒரு கனவு தானம்மா.
சாமி.
உன்னை இன்று மனம் கேட்டது அந்த. போய் பேச. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? முடியல, வாக்கிங் போயிட்டு வந்தேன். கப கப கபன்னு பசி எடுக்குது. போயிட்டு தான் போய் சாப்பிடணும். முடியல, மூச்சு வாங்குது. இவனை குளிப்பாட்டுறதுக்குள்ள போதும் ஆண்டவா. எங்க அம்மாக்கு எட்டு பசங்க.
ஏய்.
அந்த எட்டு பசங்கள்ல
முக்கு கட்டு, முக்கு கட்டு.
எட்டாவதா கிருஷ்ணன் பிறப்பாங்க.
ஏய். ஏய்.
அந்த கிருஷ்ணன் என்ன பண்ணுவாரு?
வணக்கம், வணக்கம். அப்பா அம்மா இந்த அழகு, நீங்க இந்த அழகு.
என்ன பேச விட மாட்டேங்கிறான்.
அப்பா அம்மா இந்த அழகு, நீங்க இந்த அழகு, நீங்க இட்லி காபி, நீங்க இட்லி காபி, நான் இட்லி, காலை இட்லி, இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, பாயசம், லட்டு, ஆப்பிள், முக்கக்காய், கொத்தமல்லி, அவக்காய், பீன், பீன், மிளகு, முட்டை, தோசை முட்டை, சாத்துக்குடி, மாமா மாதுளை பழம், மாதுளை பழம், மதுமல்லி, மாமா மாதுளை பழம், அவக்காய், மாதுளை பழம், அவக்காய், பீன், அவக்காய், சாத்துக்குடி, சாத்துக்குடி, மாப்பழம், கொய்யாப்பழம், சாத்துக்குடி, அன்னாசி பழம், ஆப்பிள் பழம், மாதுளை பழம், மாதுளை பழம், முக்கக்காய், முக்கக்காய், அவக்காய், கோக்காய், தக்காளி பூ, தக்காளி, முக்கக்காய்,
அப்பாடி.
கொத்தமல்லி.
இந்த சப்போர்ட்.
சீத்தாப்பழம்.
சீத்தாப்பழமா? சீத்தாப்பழம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்?
உப்புண்டை.
உப்புண்ட மாதிரி இருக்கும். பலாப்பழம் எப்படி இருக்கும்?
உப்புண்டைன்னா நான்.
சின்னதாக இருக்கும். பலாப்பழம் எப்படி இருக்கும்?
பழ பழம்.
எப்படி இருக்கும் பார்க்கறதுக்கு?
நெட்டு.
நீட்டாக. ஆ, சரி, ஓகே.
மொட்டை பழம்.
ஓ, பெருசாக இருக்குமா பலாப்பழம்? சரி, ஓகே. ஆப்பிள் எப்படி இருக்கும்? என்ன கலரில் இருக்கும்?
பச்சை.
சரி, ஆப்பிள் பச்சையாக இருக்கும். தக்காளி என்ன கலரில் இருக்கும்?
செக்கப்பு.
ம். முருங்கைக்காய் என்ன கலரில் இருக்கும்?
நெட்டு.
நீட்டாக இருக்குன்னா கலரில் இருக்கும்? தெரியாது. இது என்ன கலரு?
ஞானம்.
நீலம். இது என்ன கலரு?
செக்கப்பு.
இது என்ன கலரு?
மஞ்சள்.
கலர்லாம் தெரியுதுங்க இது. ஆ.
செக்கப்பு.
சிகப்பு. ஸோ சூரிக்கு எல்லாம் தெரியும் இல்லையா? உங்க எல்லாம் தெரியும்ல?
டப்பு.
ஆ, டப்பு என்னது?
வெள்ளை.
வெள்ளை. வெள்ளையா? ஆ, வெள்ளை வெள்ளை.
வெள்ளை.
சரி, நான் அங்கே பேச போகிறேன். இப்போ வந்து சூரிக்கு வந்து எல்லாம் தெரியும் இல்லையா? சூரிக்கு எல்லாம் தெரியும், எல்லா கலரும் தெரியும். அதே மாதிரி பிப்ரவரி 14 லவ்வர்ஸ் டேன்னுவாங்க. லவ்வர்ஸ் டேன்னா என்ன சூரி?
காதல்.
அது எப்படி பண்ணுவாங்க காதல்?
அது.
ஆ, இப்படி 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 இப்படி. ஆ, காமி. ஸோ எல்லாமே தெரியறதால சூரிக்கு ஒரு பொண்ணை பார்த்துருங்க.
ஏய், மொக்க கல்ல யாருன்னு காட்டு. மொக்க கல்லன்னு மொக்க.
இல்லை, நான் சொல்லிட்டேன்னு வச்சுக்கேன் அழகா.
கை காட்டு. கை காட்டு, கை காட்டு. நான்
ஒரு அற்புதமான ஒரு குடும்பத்திற்கு தேவையான சூப்பரான ஒரு பொண்ணை பார்த்துருங்க.
முக்கு கட்டு.
அமைதியான நல்ல குணவதியான ஒரு பொண்ணை பார்த்துருங்க.
கண் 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 கண்.
சரி.
முக்கு கண் கண்.
மூக்கு அப்புறம் வேணாமா? அப்புறம் உனக்கு இவனுக்கு சனிக்கிழமை சேவ் பண்ணால் மாப்பிள்ளை ஆயிடுறான்.
துவந்தாய்.
இல்லை.
துவந்தாய் துவந்தாய்.
சரி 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 சரி. டேட் நான் சொல்லிட்டேன், டேட் நான் சொல்லிட்டேன். மரத்தை
8 10 உண்டு. கைக்கப்படம்.
இன்னைக்கு டேட் வந்து எனக்கு கண்ணும் தெரில, ஒன்றும் தெரில.
குட்.
55 வயசு ஆயிடுச்சு. இன்னும் 5 வருஷம் போனால் 60 வயசு ஆகிடும். அந்த
பாபா கோர்னு மக கொல்லி.
60 வயசு ஆயிடுச்சுன்னா நான்
பாத்ரூம் கொல்லி கோர்னு ஜமாக.
எனக்கு என்ன யாருன்னா?
எனக்கு யாரு? பாத்ரூம் கொல்லி யாரு எனக்கு?
எனக்கு 60 வயசு ஆயிடுச்சுன்னா நான் செத்துட்டேன்னா யார் குளிப்பாட்டுறதுன்னு கேட்குறான்.
யாரு? தண்ணி ஊத்து யாரு? வாங்க. நீங்க.
அப்போ நான் போட்டேன்.
நீங்க வாங்க.
நான் போயிடுறேங்க, நீங்கள் வந்து பார்த்துங்க. என்ன என்ன கனவு கண்டாயோ சாமி, வாழ்க்கை ஒரு கனவு தானடா சாமி. என்ன பண்ணுறதுங்க, இந்த மாதிரி ஒருத்தனை எங்கள் அம்மா கொடுத்துட்டு போயிட்டாங்க. மனசு கொஞ்சம் கஷ்டமாக ஒரு சில நேரத்தில் பாரமாகவும் இருக்குது. இல்லை, நான் தெரியாமல் தான் கேட்குறேன். சின்ன வயசுலேருந்து பிறந்தல்ல, சின்ன வயசுலேருந்து பிறந்தல. வேணாம் வேணாம் வேணாம், கடிக்காது கடிக்காது கடிக்காது. நான் சொல்கிறது கேளு சூரிய. அதாவது அவங்கவுங்க கர்மாவும் அவங்க அனுபவிச்சுட்டு போ- அது கர்மா இல்லை, குருமா. குருமா இல்லை, கர்மம். ஐயா, கடிக்காதடா, வலிக்குதுடா, கடிக்காதடா. அழுத்துறா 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 அழுத்துறா. இந்த மாதிரி தாங்க டெய்லி கடிச்சு வைக்கிறான், இங்கே கடிச்சு வைக்கிறான், இங்கே கடிச்சு வைக்கிறான். ஒரு நாள் நீங்கள் வாங்க, உங்கள் கையை கொடுத்து பாருங்க இப்படி கடிக்கிறான்ட்டு.
No chance.
No chance. அவங்கள கடிக்க மாட்டியா?
பாபு தப்பு.
நான் என்ன நான் என்ன தப்பு பண்ணேன்?
பாபு தப்பு. பாபு தப்பு.
அம்மா வயித்துல நான் பிறந்தது தப்பு.
தப்பு.
நீ பிறந்தது தப்பு. நான் சொல்கிறது கேளு. சரி சரி, இப்போ அம்மா இல்லை, அம்மா இல்லை, இப்போ யார் அம்மா சொல்லு? இப்போ உன்னை யார் அம்மா? யார் அங்கே யார் இருக்கா? அங்கே யார் அம்மா? யார் சொல்லு?
பொண்ணுள்ளோ.
ஃபோனில் இருக்காங்களா அம்மா?
அம்மா ஆ படப்பு அம்மா.
ஓ, அந்த பிஸ்கட்டு, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு கொடுத்தாங்களா, அவங்க தான் அம்மாவா?
படப்பு.
அம்மா.
ஐயா அம்மா.
பார்த்துங்க, நீங்கள் தான் அம்மாவா. வர சொல்லு, வீட்டுக்கு வர சொல்லு, அவங்களை பார்க்கணும் நேரில்.
வாங்க வீடு.
அவங்க சௌராஷ்டிரா. எப்படி கூட சௌராஷ்டிரால?
அம்பா ஆமா காம்பா காப்பி பீத்தம்பா பான்னு கைத்தம்பா.
அவங்க பேர் என்ன தெரியுமா?
ம்.
உங்கள் அம்மா பேர் சாவித்திரி, அந்த அம்மா பேர் சொர்ணம். சொர் நீ சொல்லு.
இந்தாம்மா அவனி.
சோ நம்.
சோ நம்.
சொல்லு.
சோனம்.
சொல்லு.
சோனம்.
அம்மா.
அம்மா.
ஆ.
சோனம் அம்மா, அம்மா. வாங்க.
வாங்க. அவங்க இன்னும் இல்லை, யாராக இருந்தாலும் இந்த வீடியோ பார்க்குறவங்க சூரிய மேலே உண்மையில பாசம் இருக்கிறவங்க கண்டிப்பாக வீட்டுக்கு வந்து சூரியகிட்ட பேசிட்டு போங்க. ஏன்னா யாருமே சூரியை பார்க்க கூட பிறந்தவங்க வர்றதில்லை. இதுதான் சத்தியம்.
டாட்டா லேசா.
என் தம்பி வருவான். பாலாஜி எங்கே இருக்கான்? பாலாஜி மதுமிதா எங்கே இருக்காங்க?
கம்மா தமா கலனி.
வருவாங்க. அவன் ஒய்ஃப் எப்போனா ஒரு தடவை வருவாங்க. யாரும் பார்க்க, ஏன்னா உன்னால் எந்த பிரயோஜனமும் இல்லை சூரி. அதுவும் யாரும் பார்க்க வர்றதில்லை. அதான் உண்மை, புரியுதா? சரி சொல்லு. அம்மா, அண்ணா, அக்கா.
அம்மா, அண்ணா.
நேற்று நைட்டு கூட சொல்லலாம், என்னை யாரும் பார்க்க வர்றதில்லைன்னு கேட்டான். வருவாங்க சூரி, வருவாங்க. தயவு செஞ்சு கையெடுத்து கும்பிடு, வாங்க.
வாங்க.
வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் சூரிட்ட பேசிட்டு போங்க. 10 நிமிஷம் பேசினா போதும் உனக்கு? அவன் 10 நிமிஷம் பேசினா கொஞ்சம் சந்தோஷப்படுவான் அவன். கெஞ்சி கேட்குறேன்.
பாபு, மல்ல பாடு. டாட்டா லேசா.
ஆ, சரி, சரி, சரி. ஆ, சரி, சரி, சரி. சரி, சரி, ஃபுல் खाली होंदा होल्टा माई। கும்பிடு. அம்மா. நான் கும்பிடுனா ஏன் போட்டு திருத்தி விட்டுருவ போல இருக்கு. மனுஷனே கிடையாதுங்க அவன். பயப்படுறாங்க பாருங்க.
ஏன் பயம், ஏன்?
ஏன் பயப்படுறீங்க? வாங்க, இவன் கடிப்பான், மூஞ்சில ஏப்பம் விடுவான், குசு விடுவான், அச்சு நிமிஷம் விடுவான்.
ஏன் பயம்? ஏன்?
ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை.
இஞ்சி கொல்லி, இஞ்சி இஞ்சி.
ஆறுதல் இல்லை.
இஞ்சி கொல்லி, இஞ்சி கொல்லி, இஞ்சி இஞ்சி. ஐயோ, துட்டு.
தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறியும் விழுவதில்லை.
பாபு, பாபு.
சரி, அங்க போய் இட்லி, இங்க குளிப்போம்.
இஞ்சி.
ஏய், நான் சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன். தயவு செஞ்சு கேளுங்க. அங்க வந்து இட்லி.
தப்பு, தப்பு. பாபு, தப்பு.
என் பேச்சை கேட்காதீங்க.
பாபு, தப்பு.
சூரி தப்பு.
பாபு, தப்பு.
சூரி தப்பு.
பாபு,
சரி, கரெக்டா சொல்லு. இட்லி சொல்லு. ஃபர்ஸ்ட் இட்லி சொல்லு. ஃபர்ஸ்ட் இட்லி எங்க?
இஞ்சி
இட்லி. ஆ, அதான் கரெக்ட். இட்லி.
இஞ்சி கொல்லி, இஞ்சி இட்லி.
ஆ, கரெக்டாக சொல்லிட்டேன். இட்லி. ஆ.
இஞ்சி கொல்லி, இஞ்சி கொல்லி, இஞ்சி இட்லி.
சரி, சரி, ஓகே, பை சொல்லு, பை சொல்லு. ரொம்ப நேரம் பேசணும், அவங்களுக்கு போர் அடிச்சிடும். பை சொல்லு.
ஐயோ, டு.